இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வெற்றியும் அடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க Balaji sir.
தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மிக்சடான பலன்கள் உண்டு. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவானும், நான்காம் இடத்தில் சனி பகவானும், ராசிக்கு ஏழாம் இடத்தில் மே மாதம் வரை குரு பகவானும், பிறகு எட்டுக்கு போறார். ஸோ ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மிக்சடான பலன்கள் வரும். நெகட்டிவ்னு பார்த்தோம்னா வண்டி வாகனத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். நான்காம் இடத்துல சனி இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், ஹெல்மெட் போட்டுன்னு போகணும். அதே போல் வீட்டில் ஏதாவது உடைமைகள், பொருள், துணிமணிகள், நகையெல்லாம் திருட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது இவங்களே பயணத்தில் போகிறப்ப பஸ்ஸில் எங்கேயா விட்டு வந்துடுவாங்க, ட்ரெயினில் போகிறப்ப விட்டுருவாங்க. இதெல்லாம் இருக்குது. சொத்து விற்பனையாகும், அது ஒரு நல்ல விஷயம். ரொம்ப வருஷமாக விற்க முடியாத சொத்தெல்லாம் விற்பனையாகும். ஆசைப்பட்டு வாங்கிய சொத்து கூட விற்றுட்டு இன்னொரு இடத்துல வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ சொத்து பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளிநாடு வேலை வாய்ப்பு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. ஆனால் அது வந்து எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ மூலியமாக போகணும். இந்த பணம் கொடுத்து போகிறேன், கவர்மெண்ட் எக்ஸாம் பணம் கொடுத்து வேலை வாங்கி தரேன்னு அரசியல்வாதிங்க சொல்கிறாங்கலாம் பணம் கொடுத்தீங்கன்னா பணம் திரும்ப வராது, வேலையும் கிடைக்காது, ஏமாற்றப்படுவீர்கள். ஸோ அமௌண்ட்டு கொடுத்து ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் கௌரவம், அந்தஸ்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யார்ட்டையா கடன் கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லும் போது பையில பணம் இருக்கும், நீங்கள் அதுக்குள்ளே உங்களுக்கு வேறு செலவு வந்துடும், செலவு பண்ணுறீங்க, அவங்க வந்து கேட்கும்போது இருக்காது, ஏப்பா நீ தானப்பா சொன்ன அப்படின்ற மாதிரி வரும். ஸோ கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. கேஷ் ஃப்ளோ கொஞ்சம் ஸ்டாப் ஆகும் இந்த ஒரு வருஷம். பாசிட்டிவ்னு பார்க்கும்போது நிலம் எதாவது இருந்ததுன்னா அதில் கடன் வாங்கி வீடு கட்டலாம், அல்லது கடன் வாங்கி நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஜாக்கிரதையாக நிலம் வாங்கணும். ஸோ வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் இருக்காது, ஆனால் வந்து டெக்னிக்கலாக நிறைய ஸ்கில்லாம் கற்றுக்குவீங்க. ஸோ பிரபலத்தன்மை அடைவீங்க. ஃபீல்டில் வேலைக்கு போகிறவங்க பிரபலத்தன்மை வரும். ஸோ உங்களோட எதிரிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய தாக்கம் கம்மியாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் பார்வை விழுறதுனால எதிரிகள் கண்ட்ரோல் ஆவாங்க. உஷாராக இருந்தால் சூப்பராக இருக்கும்,
Thank you thank you Balaji sir. Reinvestment நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் கேஷ் ஃப்ளோ இல்லை ம மற்றவங்க கிட்ட கொடுக்கல் வாங்கல்றதெல்லாம் குறைச்சிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
நல்லா நோட் பண்ணியிருப்பாங்க தனுசு ராசி. நன்றி வித்யா மேம்.
தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாதிரி இருக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட ராசிநாதன் போய் ஆஃப்டர் ஜூனுக்கு மேல எட்டாம் இடத்துல உட்கார போறது அவ்வளோ சூப்பரா இருக்குமானா, மேபி உங்களுடைய சுயஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்துல அது நல்லா இருக்கும். நம்ம கோச்சாரப்படி பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்கு. அதே மாதிரி நாலாம் இடத்துல போய் சனி அமர்றதுனால கொஞ்சம் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ரொம்ப கொஞ்சம் சோம்பேறித்தனம் எட்டி பார்க்கும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்ன்ற மாதிரி லேசினஸ் வரும். கொஞ்சம் வெயிட் போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ அதனால தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் வேலை, உங்களுடைய உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய வருடமாகத்தான் இருக்கு. அதே மாதிரி இது வரைக்கும் வச்சிருந்த கார் ஏதாவது ஒரு காரோ பைக்கோ ஏதோ ஒரு பழுது வந்து அதை கொடுத்து புதுசு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செகண்ட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா இதை போட்டு புதுசா இனிமே அதெல்லாம் வாங்கக்கூடாதுப்பா, ஃபர்ஸ்ட் ஹேண்ட் தான் வாங்கணுன்ற மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணுன்ற மாதிரி தாட் வரும். தயவு செஞ்சு பண்ணாதீங்க, அது அவ்வளோ சக்சஸ் ஆகுமான்னு தெரியல. உங்க ஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்துல கேட்டுட்டு பண்ணுங்க. ஸோ எல்லாவற்றிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு.
ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க, அதுதான் முக்கியமாக நீங்கள் சொன்னதில் தெரிஞ்சது. அதே மாதிரி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நீங்களும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thank you Vidya ma'am. Revathi ma'am,
தனுசு ராசி இரண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ஆண்டுடைய பிறப்பு ராசியில வந்து பாத்தீங்கன்னா குரு தன்னுடைய ராசியை குரு பகவானே பார்க்குறாரு. பரிவர்த்தனையில தன்னோட ராசிக்கே வராரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல தெளிவு கிடைக்கக்கூடிய ஆண்டா இதை அமைச்சு தரப்போகுது. தனக்காரகன் சொத்து பாவத்துல உட்கார்ந்துருக்காரு. தாய் வழி சொத்துக்களா இருக்கட்டும், பணம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல ரெண்டாம் அதிபதி நாலுல உட்கார்ந்து ஆறாம் இடத்தை பார்க்குற தொழில் உத்தியோகஸ்தானத்துல தனக்குன்னு ஒரு மரியாதை, தனக்குன்னு ஒரு பதவியோ அல்லது வருமானத்தையோ ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டா இருக்க போகுது. அதே நேரத்துல மூன்றாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறது. எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கைத்தனத்தோட செல்றது சிறப்பா இருக்கும். அந்த தகவல் வந்தது கரெக்டா, ஏன்னா மீடியா தொடர்பான விஷயங்களா இருக்கட்டும், ஒரு க ஒரு பப்ளிக்ல பேசுற விஷயங்களா இருக்கட்டும், கொஞ்சம் யோசிச்சு கவனிச்சு பேசுறது சிறப்பா இருக்கும். அதுவும் டீனேஜ்ல இருக்கக்கூடிய பசங்கள் வந்து ஃபோனை யூஸ் பண்ண தெரியாம ஃபோட்டோஸ்லயோ இல்லை தேவையில்லாத ஒரு பிளாக்மெயிலோ இல்லை ஒரு மார்க்கோ இல்லை அவங்களோட பேர் கெடுறதுக்கான வாய்ப்புகள், வதந்திகள் வரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை வழி உறவுகளோட இருந்து வந்த மனஸ்தாபங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நீங்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது. தொழில்ல நிதானமான ஒரு அமைப்பை இந்த வருஷம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஆன்லைன் சோஷியல் என்கேஜ்மெண்ட்ல கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பாசிட்டிவாக நல்ல பணம் வரும் அப்படின்னு சொன்னது நிச்சயமாக சந்தோஷமான ஒரு விஷயம் தான். Thank you ma'am. Ramakrishnan sir.
ரெண்டு விஷயம் தனுசு ராசிக்கு நம்ம இண்டிகேட் பண்ணணும். முதலாவது விஷயம், பிரமாணப்படி மூணு ஏழு பதினொன்றில் சர்ப்ப கிரகங்கள் இருந்ததுன்னா அவள் வந்து எந்த ஒரு சேலஞ்சஸையும் ஓவர் கம் பண்ணி வர முடியும். ஸோ நம்ம தனுசு ராசிக்கு மூணாம் இடத்துல ராகுவினுடைய தன்மை, எந்த தடங்கல்கள் வந்தாலும் அவள் வந்து கண்டிப்பாக அந்த சே அந்த சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணிட்டு வந்துட முடியும். அடுத்தது எட்டாம் இடத்துல போகக்கூடிய ராசிநாதன் குரு. நம்ம குரு பகவானை பொறுத்தவரை ஸ்தான பலம் எந்த இடத்துல இருக்காரோ அதை விட அவர் எங்கே பார்க்குறாரோ திருக்பலம் தான் ரொம்ப பெருசாக நமக்கு பிரமாணம் சொல்கிறது. அப்படி பார்க்கும்போது குரு பகவான் ஏழில் இருந்தாலும் சரி, எட்டுக்கு போனாலும் சரி, அதிசாரமாகி ஒன்பதாம் இடத்துல வரும்போது வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷத்தில் தனுசு ராசிக்கு ரொம்பவே ஒரு சிறப்பான ஆண்டுன்னு நம்ம சொல்லலாம். க கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லா விதத்திலையுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
Thank you sir. தடைகள் எல்லாம் நீங்கிடும்னு சொல்லியிருக்கீங்க, அதுவே ரொம்ப சந்தோஷமான விஷயம். சுபகாரியங்கள் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நம்புகிறோம். Shelvi sir.
தனுசு ராசிக்காரங்கள் குரு தான் உங்களுக்கு அதிபதி என்பதனால அஷ்டமத்தில் குரு குரு என்று புலம்பாமல் குரு நிற்கிற இடத்த தான் பால் பண்ணும். ஆனால் பார்வைக்கு தான் பலம். அதிகமாக சுபவிரயத்தை அதிகமாக பண்ணக்கூடிய ராசியில் யார் வருதுன்னா தனுசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எக்ஸசைஸ் தான். நாலில் சனி வந்தாவே என்ன பண்ணணும்? ஓடணும், குதிக்கணும், எல்லா வேலையும் பண்ணணும். ஃபிட்னஸ் வச்சுட்டா போதும். வேர்வை வரணுமா. தாயார் தந்தையாருடைய உடல்நிலை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். எஸ்பெஷலி தாயாருடைய வீட்டு சைடு உறவுகளை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். உங்கள் ரத்தத்தை கரெக்டாக செக் பண்ணிக்கணும், ஹார்மோன்ஸ் செக் பண்ணிக்கணும், தைராய்டு இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். லோ பிபிலாம் டக்குன்னு வந்துடும். வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்களே ஏதாவது டயட்டிஷியன் பேச்சை கேட்காமலாம் பண்ணிங்கன்னா பெட்டில் மயக்கம் போட்டு உட்காந்துருப்பீங்க. ஐயோ அம்மான்னு அப்புறமா மற்றவங்க பதற வைக்கும். இதுதான் நீங்கள் தான் பார்த்துக்கணும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் காப்பாற்றலாம், வெளி வட்டாரத்தில் காப்பாற்றலாம். தொழில் அமைப்பு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பூர்வீகத்தில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி ஏற்படுத்தி தரும். வண்டி வாகனத்தில் அதிகமாக வாங்கக்கூடிய ராசிகள் அதிகமாக இருக்கிறது யாருன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு திருமண தடையை போக்குமா. ஆச்சரியமா இருக்கும். ரொம்ப நாளாக திருமணத்தில் பாதிப்பு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண அமைப்பு போகும், புத்திர சந்தான அமைப்பு ஏற்படும், அனுகூலம் ஏற்படும், தத்து புத்திரர்கள் கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும், தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். நிறைய டிராவல், பாஸ்போர்ட் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ராசியில் யார் வரும்னா தனுசு வரும். சிவனை பிடிச்சிக்கணும். இந்திராட்சி கவசம், இந்திராட்சி சோத்திரத்தை கேட்பது நல்லது தரும். ஏக வில்வத்தை கொடுத்தாலே சிவார்ப்பணம் என்று சொல்வார்கள். எனவே இதெல்லாம் தனுசுக்கு நல்லது. அற்புதமாக பண்ணிக்கோங்க. தேகாரோக்கியத்தில் லோ பிபியாக இருந்தாலும் ஐபிபியாக இருந்தாலும் பார்த்துக்கலன்னா மாட்டிப்பீங்க.